இன்றைக்கி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அட்ராக்டிவாக ஒரு Packing இருந்தால் மட்டும்தான் மக்களுமே விரும்பி வாங்குறாங்க. சரிங்களா? அது வந்து நீங்கள் ஒரு மாதிரி ஹைஃபை பீப்புளுக்கு வந்து நீங்கள் டார்கெட் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு அட்ராக்டிவ் பேக்கெட்டை போடுறப்ப இன்னொரு 10 ரூபா கூட்டி வச்சா தப்பு இல்லை. ஏன்னா நீங்கள் தயாரிக்கிற பொருள் கெட்டு போகாத அளவுக்கு அதை ப்ரெசர்வேட்டிவ் பண்ணுற அளவுக்கு உங்களோட Packing இருக்கணுங்க. இது எல்லாம் வச்சு தான் நீங்கள் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணணும். யாரோ ஒருத்தர் வந்து அவங்க ப்ரைஸ் கம்மியாக கொடுக்குறாங்க, நீங்கள் என்ன இந்த ப்ரைஸ் சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னா அதுக்கு நீங்கள் பயமே பட தேவையில்லை. ஏன்னா என்னுடைய ப்ராடக்டோட குவாலிட்டி அந்த மாதிரி அப்படின்னு நீங்கள் தைரியமாக தலையை நிமிர்ந்து நெஞ்சை நிமித்தி சொல்லலாம். சரிங்களா? எனிவே நல்ல பொருளை, நல்ல ஒரு குவாலிட்டியான பொருளை தயார் பண்ணுங்க. குவாலிட்டியான பொருளுக்கு உண்டான ப்ரைஸை வையுங்க. தைரியமாக நீங்கள் வந்து பேசுங்க. ஏன்னா ஒரு ஆண்டர்பிரினருக்கு தேவை என்னன்னா நம்ம பொருள் வந்து எந்த விதத்துலையும் குறைஞ்சது இல்லைன்னு சொல்லி காட்டுறது மட்டும்தான் நம்ம வேலை. அப்புறம் மற்றவங்க பேசுகிறதெல்லாம் நம்ம கேட்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஓகேங்க, இந்த பதிவு உங்களுக்கு வந்து உபயோகமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றிங்க. Thank you.